அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் எங்கள் Nikah Elite சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்க்கை என்பது ஒரு நெடும் பயணம். இந்த பயணத்தில் நம்முடன் கைகோர்த்து இன்ப துன்பங்களில் பங்கு கொள்ள ஒரு சிறந்த துணையை தேடுவதுதான் ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்ணின் தலையாய கனவாகவும் கடமையாகவும் இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் திருமணத்தின் மகத்துவத்தை எவ்வளவு வலியுறுத்துகிறது என்பதை நாம் அறிவோம். ஒரு சிறந்த குடும்பம் சமுதாயத்தின் அடித்தளம். அத்தகைய அடித்தளத்தை அமைக்கும் மிக முக்கியமான தேடலில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைய நவீன உலகில் ஒரு நேர்மையான, கண்ணியமான, மார்க்கப்பற்றுள்ள துணையை தேடுவது எவ்வளவு சவாலாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். உறவினர்களுக்குள்ளேயும் நண்பர்கள் மத்தியிலும் தேடியும் சரியான இணையை உடனடியாக கண்டுபிடிக்க முடியாமல் பலரும் தவிக்கின்றனர். காலதாமதம் ஆகிறது, மனச்சோர்வு ஏற்படுகிறது. இந்த சவால்களை புரிந்து கொண்டு உங்களுக்கான தீர்வை வழங்கவே ஒரு பிரத்யேக திருமணத்தளம் உதவ இருக்கிறது. அதுதான் Nikah Elite, முஸ்லிம்களுக்கான பிரீமியம் நிக்காஹ் தளம். Nikah Elite வெறும் ஒரு இணையதளம் அல்ல. இது ஒரு பந்தத்தின் புனிதத்தை மதிக்கும் கண்ணியமான, பாதுகாப்பான சூழலை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு தளம். இங்கே உங்கள் மார்க்கப்பற்று, குடும்ப பின்னணி, எதிர்பார்ப்புகள் ஆகியவை மதிப்பிடப்பட்டு உங்களுக்கு பொருத்தமான துணைகள் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படுவார்கள். Nikah Elite பிரீமியம் தளம் என்பதால் இங்கே பதிவு செய்பவர்கள் திருமணத்தின் மீது தீவிரமான நோக்கத்துடன் இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்கிறது. நேர்மையற்ற கேளிக்கைக்காக வருபவர்கள் வடிகட்டப்படுகிறார்கள். Nikah Elite மூலமாக உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் மிகுந்த பாதுகாப்போடு இருக்கும். பெற்றோர்கள் மற்றும் பொறுப்பான குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கு இது ஒரு சிறந்த பாலமாக அமையும். உங்கள் வாழ்க்கை துணை தேடும் பயணத்தை இலகுவாக்குவதே Nikah எலைட்டின் இலக்கு. சரியான துணை கிடைத்தால் உங்கள் இம்மை மற்றும் மறுமை இரண்டும் சிறப்படையும். Nikah Elite தளத்தை எப்படி பயன்படுத்துவது, எப்படி சிறந்த சுயவிவரத்தை உருவாக்குவது, பெற்றோர்கள் எப்படி சரியான முடிவெடுப்பது, திருமண மற்றும் பல பயனுள்ள விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசப்போகிறோம். உங்கள் கனவு திருமண வாழ்க்கைக்கான முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வைக்க Nikah Elite உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையை தேடுகிறீர்கள் என்றால் அல்லது உங்கள் பிள்ளைகளுக்காக தேடுகிறீர்கள் என்றால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சிறந்த திருமண வாழ்க்கை அமைய வேண்டுமா? நிக்கா சீக்கிரம் நடக்க வேண்டுமா? நல்ல வாழ்க்கை துணையை தேடுகிறீர்களா? Nikah Elite தளம் ஊடாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் Nikah Elite தளம் மூலமாக திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த வாழ்க்கை துணை அடைய உங்களை வாழ்த்துகிறோம். வசலாம்.